ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் மிளகு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயிலு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும். இப்போ சின்ன சைஸ் தக்காளி பார்த்திங்கன்னா ரெண்டு கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் கொத்தமல்லியும் தழை போட்டு இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நான் ஏற்கனவே காலிஃப்ளவர் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு மிளகாய்த்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். இந்த வெங்காயம் தக்காளியோடு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவர் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணீர் விட்டு நல்லா வேக வைக்கணும். நல்லா அந்த தண்ணீர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டுனதுக்கப்புறம் ஒரு மூணு டீஸ்பூன் வந்துட்டு மிளகுத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டோன்னா காலிஃப்ளவர் மிளகு வறுவல் வந்து ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.